ஓவர் சைஸில் கருப்பு சட்டையில் பக்காவான ஒரு ஹெச்எஃப் மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த ஹெச்எஃப் மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எத்தனை நாளில் கண்ணு ஈனும், இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த ஹெச்எஃப் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஓவர் சைஸ் ஹெச்எஃப் மாடுங்க. பெருங்கூட்டு வர்க்க மாடு, நல்ல உயரம், அந்த அம்மாவை விட உயரமாக இருக்கக்கூடிய மாடு, நல்ல உயரம், நீள நெட்டில் நல்ல பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல அகல உடல் அமைப்பு, குறுங்கால் மாடு, சரியான சைஸ் மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை பதினைந்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு மடி வச்சுதுன்னா சும்மா அப்படியே பக்காவாக இருக்குங்க. அவ்வளோ பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்கும். மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல பாடி அமைப்பு கொண்ட மாடுங்க. எந்த தண்டி இருக்குது பாருங்கள் மாடு பார்க்க. பண்ணையாளர்களுக்கெல்லாம் அப்படியே கண்ணை மூடிட்டு மாட்டை எடுக்கலாம். வீட்டு தேவைக்கு ஹெச்எஃப் மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். பதினைந்து நாள் டெலிவரி டைம் இருக்குங்க. லாங்கில் எங்கே வேணாலும் மாடு ட்ராவல் ஆகி வரும். சேஃபாக மாடும் கண்ணும் அருமையாக வந்துடுங்க. ஸோ ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தைந்து லிட்டர் கறவையில் நல்ல ஹெச்எஃப் மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். காம்புலாம் பாருங்கள், அற்புதமாக ரோஸ் அண்ட் பிளாக் நிறம் கொண்ட காம்போட இருக்குங்க. மடி நல்லா செமக்க எடுக்கும் மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. அந்த பால் நரம்பு எந்த அளவுக்கு ஓடுது பாருங்கள் மாடு, அதுவே அந்த மாட்டோட பக்குவத்தையும் கறவையும் காட்டுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா தொண்ணூத்தெட்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.